கோவை மாநகர் மாவட்ட அனைத்து மலர் வியாபாரிகள் நலச்சங்கம் சார்பில் கோவை பூ மார்க்கெட்டில் யூடியூபர் மற்றும் reels எடுப்பது சம்பந்தமாக கோவை மாநகர காவல் ஆணையரிடம் மனு அளிக்கப்பட்டது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று சுமார் பகல் பனிரெண்டு மணிக்கு மேல் பூ மார்க்கெட்டில் reels எடுப்பதற்காக ஒரு பெண்மணியும் மற்றும் வீடியோகிராஃபரும் வீடியோ எடுப்பதற்காக வந்தனர். அந்த சமயம் மார்க்கெட்டில் நவராத்திரி விசேஷம் ஆரம்பித்து விட்டதால் வியாபாரம் நடந்து கொண்டிருந்தது. அப்பொழுது வியாபாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் இடையூறு இருப்பதால் வீடியோ எடுக்க வேண்டாம் என்று கூறினோம் என்றும், அதை அவர்கள் வீடியோ எடுத்து முழு வீடியோவை பயன்படுத்தாமல் வியாபாரிகளை தவறாக சித்தரித்து பொதுத்தளத்தில் வெளியிட்டு எங்கள் மீது களங்கம் சுமத்தி உள்ளனர். யூடியூபர் விழாக்காலம் ஆரம்பிக்க உள்ளதால் எடுப்பவர்களால் வியாபாரிகளுக்கும் மற்றும் பொதுமக்களுக்கும் இடையூறு ஏற்படுவதால் இதை தாங்கள் தயவு கூர்ந்து நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் தனிநபர் ஒருவர் எங்கள் அனைவரையும் தகாத வார்த்தைகளாலும் மற்றும் நாங்கள் பேசியதாக தவறாக சித்தரித்து வீடியோ வெளியிட்டுள்ளார். மேலும் எங்களை ஒருமையில் தகாத வார்த்தைகளில் பேசி என் மீது நடவடிக்கை இருக்குமாறு பூ மார்க்கெட் வியாபாரி சங்க உறுப்பினர்கள் கோவை மாவட்ட மாநகர காவல் ஆணையம் மனு அளித்தனர்.